வணக்கம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருப்பதற்கான வழிமுறைகள். 1. உங்களை சுற்றி நடக்கும் காரியங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். 2. உங்களை குறை கூறுபவரிடம் இருந்து எப்பொழுதும் விலகி இருங்கள். 3. உங்களிடம் உள்ள எண்ணங்களை குறித்து ஆழ்ந்து சிந்திப்பதை குறைத்து கொள்ளுங்கள். 4. உங்களிடம் உள்ள பணத்தை வைத்து தேவையான முறையில் பயன்படுத்துங்கள். 5. உங்களை மற்றவருடன் எப்பொழுதும் ஒப்பிட்டு பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். 6. உங்களிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்களை குறித்து கவலைப்படாது இருங்கள். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டும் கிடைக்காத இடத்தில் விட்டு கொடுத்தும் செல்லுங்கள். நன்றி.